ஆஹ், ஜனாதிபதி நிதியம் அந்த ஒரு பெரிய பட்டியல் வாசிக்கப்பட்டது.
ஆமாம், பட்டியல் வாசிக்கப்பட்டது.
ம்
இப்போ இன்றைய கூட பத்திரிகையில் இருக்கிறது. தயாசிரி ஜெயசேகர ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் அமைச்சர் நலிந்த ஜெயசேகரிடம்.
ம்
இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிட்டிருக்கிறது, ஜனாதிபதி நிதியத்திலிருந்து உதவி பெறுவது குற்றமா? அமைச்சர் நலிந்த ஜெயசேகரிடம் தயாசிரி கேள்வி என்று ஒரு விடயம் இருக்கிறது.
ம்
உண்மையில் அது குற்றமா?
குற்றமான்ற கேள்வி அவரே கேட்டிருக்கிறார்.
கேள்வி அவரே கேட்டிருக்காரு.
சரி, இப்ப பாருங்க, பத்து லட்சத்திலிருந்து முன்னூறு லட்சம் வரைக்கும் அவர்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுத்திருக்கிறார்கள்.
எடுத்திருக்காங்க
அப்போ கேபினட் பேச்சாளர் அமைச்சர் சொல்றாரு, இந்த மாதிரி ஜனாதிபதி நிதியம் என்கிற பெயரை மாற்றிக்கொள்ளுங்கள், அப்படி உங்களுக்கு அதுல பணம் தேவைப்பட்டால் அமைச்சர்கள் parliament உறுப்பினர்கள் அதுல இருந்து பணம் பெற வேண்டும், அந்த அந்த நிதியத்துக்கு பெயர் மாற்றப்பட வேண்டும் என்று வேற ஏதாவது ஒரு பெயர் வைத்து அதுல அவங்களுக்கான அந்த பத்து லட்சம் முன்னூறு லட்சம் கொடுக்கப்பட்டார். இதுல வந்து மக்களுக்கான இதுல வந்து ஐந்து காரணங்கள் இருக்கு இந்த பணம் கொடுக்கப்பட்டதுக்கு.
பணம் எடுப்பதற்கு.
கல்வி, கல்வி அறிவை விருத்தி செய்யறது, அது மாதிரி இன்னும் வறுமைக்குட்பட்டவர்கள் அதுல இருந்து மீட்கிறதுக்காக, நாட்டுக்கு சேவை செய்தவங்களை பாராட்டுறதுக்காகன்னு சொல்லி ஐந்து காரணங்கள் இருக்கு பிரசன்னா. இப்ப இந்த ஐந்து காரணங்கள்ல இது இவங்களுக்கு கொடுத்த பத்து லட்சத்துல இருந்து முன்னூறு லட்சத்தை எப்படி அவங்க உள்ளடக்க போறாங்கன்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது.
அதில் விமலவீர திசாநாயக தான் அதிக அளவு பணம் முன்னூறு லட்சம் ரூபாய் வரை பெற்றுக்கொண்டதை நினைக்கிறேன். அதற்கு இன்னும் ஒரு இருக்கிறார்.
ஆஹ் இன்னும் ஒரு இன்னும் ஒரு பார்ல வேற ஒரு parliament உறுப்பினர்.
இந்த பணம் என்ன நடந்தது என்பதுதான் கேள்வி இப்போ.
ம் ஆக இவர்களுக்கு இப்படி பெரிய அளவில் கொடுக்கப்படும்.
ம்
ஆனா ஒரு சாதாரண மனிதர் ஒருவர் அவருடைய சத்திர சிகிச்சைக்காகவோ அல்லது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ ஏதாவது உதவி கேட்டு போனா நீண்ட வரிசையில நிக்கணும், பல நாட்கள் காத்திருக்கணும், அதுவும் அவங்களுக்கு ஒரே தடவையில இந்த பணம் கிடைக்குமா அப்படிங்கிறதும் கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்காக இவ்வளவு அவங்க பாடுபட வேண்டி இருக்கும் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெறதுக்கு. ஆனா மிக இலகுவாக இவர்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியும் ஒன்று கூட சொல்லப்பட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதா இருந்தது. ஆக ரெண்டு விஷயங்கள், ஒன்று இப்ப இந்த ஜனாதிபதி நிதியத்துல பணம் கொடுக்கப்பட்ட விவகாரம், அடுத்து அதே போல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான செலவு குறித்தும் இந்த வாரம் பார்லிமெண்டத்துல அதிகம் பேசப்பட்டிருந்தது.
ம் ஆமா, அடுத்து அந்த விடயம் தொடர்பாக இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இசாம், இன்றைய வீரகேசரி பத்திரிகை சொல்கிறது, வழங்கிய நிதியை மீளப்பெற வேண்டும், ஜனாதிபதி நிதியத்தில் நிதியுதவி பெற்றமை குறித்து லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்கள் அமைப்பு முறைப்பாடு என்பதான ஒரு தகவலும் இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் இப்போது குற்றமா என்று தயாசிரி கேட்கின்ற போது சில சிவில் அமைப்புகள் சென்று இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அவ்வாறு வழங்கப்பட்ட நிதியை மீளப் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது மக்கள் பணம், எனவே அவர்கள் செய்தது என்ன தொடர்பான விடயங்களை பட்டியல்படுத்த வேண்டும், இல்லை என்றால் பணத்தை மீளப்பெற வேண்டும் என்பதாக இப்போது அவர்களுக்கு எதிரான ஒரு முறைப்பாடும் இருக்கிறது.